உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். 100 மில்லியன் Dollar-க்கு ஃப்ரீயாக iPhone கொடுத்த company. வருஷம் 2012-13 ஒரு கம்பெனி புதுசாக ஒரு Business ஐ ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த கம்பெனிக்கு இந்த Business இல் எக்கச்சக்க கேபிட்டலை ரைஸ் பண்ணி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. பணத்தை தண்ணி மாதிரி இறைச்சாங்க. என்ன Business ன்னு கேட்குறீங்களா? Taxi rentals. பேரை நீங்கள் இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த கம்பெனி என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த கம்பெனி டிரைவர்ஸை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ரெக்ரூட் பண்ணுற டிரைவர்கிட்ட அந்த காலகட்டத்தில் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைங்க. ஸ்மார்ட் ஃபோன் வாங்குற வசதியும் டிரைவர்கிட்ட இல்லை. ஆனால் இவங்களுக்கு தேவை ஆயிரக்கணக்கான டிரைவரை டெய்லி ஆன்போர்ட் பண்ணணும். அதுவும் அமெரிக்காவில். எப்படி ஆன்போர்ட் பண்ண முடியும் டிரைவரை? டிரைவர்கிட்ட ஃபோன் இல்லை, கார் இருக்கு, ஃபோன் இல்லை. ஸோ இவங்க ஒரு சொல்யூஷனை கிரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் வாங்க, வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ஃபோனை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆஃபீஸையும் இந்த கம்பெனியோட ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ ஃபோன் இன்னைக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் அந்த கம்பெனியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வெறும் ஒரு கூகுள் ஃபார்மில் எங்களுக்கு இன்னைக்கு 500 ஃபோன் வேணும், 1000 iPhone வேணும் அப்படின்னு ரிக்வெஸ்ட் போடுறாங்க. எல்லா ஃபோனும் iPhone தான். ஸோ கம்பெனி என்ன பண்ணுதுன்னா இந்த கூகுள் ஃபார்ம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு iPhoneஐ ஹெட் குவார்ட்டர்ஸில் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணிட்டு ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ஒரு ஒரு ஊருக்கும் அவங்க பிரான்ச்சுக்கு iPhoneஐ அனுப்புகிறாங்க. சில நேரங்களில் அவசரமாக iPhone போய் சேரணும்னா ஒரு எம்ப்ளாயி பேக் பேக்கில் 100 ஃபோன் எடுத்துக்கிட்டு ஃப்ளைட்டில் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாருன்னு வரலாறு. ஸோ நேராக கொண்டு போய் ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயும் இந்த iPhone கொடுத்த உடனே டிரைவர்ஸ் வந்து காரோட வராங்க. காரை டிரைவர் கொண்டு வந்த உடனே இந்த கம்பெனியோட ஸ்டாஃப் வந்து காரை ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. காரை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒரு half an hour to 45 minutes ஒரு ட்ரைனிங் நடத்துகிறாங்க. எப்படி நடந்துக்கணும், இந்த கம்பெனி கஸ்டமர்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணணும், கம்பெனி கிட்ட எப்படி நடந்துக்கணும், ப்ராசஸ் என்ன, எல்லாம் ட்ரைனிங் பண்ணுறாங்க. ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவங்க கையில் டிரைவர்கிட்ட ஃப்ரீயாக ஒரு iPhoneஐ கொடுக்குறாங்க. டிரைவர் Business இல் உடனே என்டர் ஆயிடுறாரு. நேர அடுத்த 5 நிமிஷத்துல டிரைவருக்கு கஸ்டமர் கிடைக்கிறாங்க, பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனியோட அந்த டிரைவர்ஸ்க்கு ஏற்பட்ட அந்த பாண்ட் இருக்கு பாருங்க, சொல்லவா வேணும்? நேராக ஃப்ரீயாக iPhone கொடுத்து வாங்க வேலைக்குன்னா யார் தான் வரமாட்டாங்க. ஸோ அப்படித்தான் இவங்க வந்து லட்சக்கணக்கான டிரைவர்ஸை ஆன்போர்ட் பண்றாங்க. பட் 100 மில்லியன் ஒரு வருஷத்துல செலவு பண்றாங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்கால அந்த காலகட்டத்தில் லார்ஜஸ்ட் பையர் ஆஃப் iPhones இந்த கம்பெனி தான். நம்ம பேசிக்கிட்டு இருக்க கம்பெனி ஊபர். ஊபருங்கிற கம்பெனி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கம்பெனி. நீங்க எல்லாரும் ஊபரை யூஸ் பண்ணிருப்பீங்க. உடனே ஸ்கேல் அப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தேவை இருந்தா பணத்தை எப்படி செலவு பண்ணி ஃபாஸ்டா ஸ்கேல் அப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஊபர் ஒரு தலை சிறந்த உதாரணம். இன்னைக்கு எத்தனையோ நாடுகள் இருக்காங்க. நம்ம நாட்டில் இன்னைக்கு டாமினன்ட் டாக்ஸி ரைட் கம்பெனி அப்படின்னா அது ஊபர் தான். எப்படி பண்ணாங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, அதோட அவங்க கண்டினியூ பண்ண முடியுமா? வருஷா வருஷம் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு ஃப்ரீயா ஃபோன் கொடுக்க முடியுமா? முடியாது இல்ல. ஸோ கம்பெனியினுடைய என்ஜினியரிங் அண்ட் ப்ராடக்ட் டிவிஷன் என்ன பண்ணாங்க, ஒரு ஆப்பை டெவலப் பண்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஃபோனை வாங்கி எம்ப்ளாயீஸ் வந்து அந்த ஃபோனை பிரித்து அதில் இவங்களுடைய சில சாஃப்ட்வேர் எல்லாம் பொருத்தி ஓவர் நைட் ஃபோன்ஸை ரெடி பண்ணி அடுத்த நாள் காலைல வர டிரைவர்ஸ்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எக்கச்சக்க வேலை இல்லையா? இந்த வேலை வந்து நம்மளை எக்ஸ்பேண்ட் பண்ண உதவாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க இன்ஜினியரிங் டீம் வந்து ஒரு ஆப்பை டெவலப் பண்றாங்க. ஆப்பை டெவலப் பண்றது எதுக்குன்னாக்கா டிரைவர்ஸ்க்கு ஈஸியாக கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லை, இந்த iPhone செலவை குறைக்கணுங்கிறதுக்கு. ஏன்னா எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியுன்ற ஒரு கேள்வி கம்பெனிக்குள்ளே எழுது. ஸோ இந்த ஆப்பை டெவலப் பண்ணோன்னு என்ன பண்ணாங்க, கம்பெனி டிரைவர்ஸ்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வாங்க, பிரிங் your own device அப்படின்னு ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்றாங்க, BYOD. So அந்த மெத்தட்ல அவங்களே ஸ்மார்ட் போன் கொண்டு வரலாம். இல்லைன்னா எப்போ வந்து சைன் அப் பண்றாங்களோ அந்த டைம்ல கம்பெனி அவங்களுக்கு iPhone-ஐ விற்கும். ஸோ ஒரு பக்கம் டிரைவர் கம்பெனி கிட்ட ரெஜிஸ்டர் பண்றான், கம்பெனி அவனுக்கு iPhone-ஐ விற்குது. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா கம்பெனி நிறைய போனை வந்து ஆப்பிள் டைம் வாங்கி டிரைவருக்கு விற்கிறாங்க. ஸோ ஆப்பிள் போனுடைய சேல்ஸ்மேனா வேற ஊபர் மாறிடுச்சு. என்ன சிக்கல்னாக்கா, ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஆப்பிள் புதுசா ஒரு போனை லான்ச் பண்ணுவாங்க. ஆப்பிள் புதுசா போன் லான்ச் பண்ணா இவங்க கையில இருக்கிற இன்வென்ட்ரி எல்லாம் விலை குறைஞ்சிடும், டிரைவர் வாங்க மாட்டார்ல. ஸோ அவசர அவசரமா போனை வந்து வாங்கின உடனே வித்துருவாங்க, ஸ்டாக் இல்லாம பாத்துக்குவாங்க. இதெல்லாம் பண்ணி தான் ஊபர் தன்னை வந்து வளர்த்து கொண்டது. ஆனா ஒரு விஷயங்க, iPhone விற்கிறதுல ஊபருக்கு இவ்வளவு பெரிய பங்கு இருக்குன்னு யாராவது நினைச்சு பார்த்தோமா? அதுதான் Business, அதுதான் ஸ்கேலிங் அப் தரக்கூடிய யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஒரு கம்பெனி ஃபாஸ்டா ஸ்கேல் அப் பண்றதுக்கு இன்னொரு கம்பெனியுடைய ப்ராடக்ட் உதவுதுன்னா அதை லட்சக்கணக்கில் வாங்க இன்னைக்கு ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இது நடந்தது எப்ப தெரியுமா? 2013-14 காலகட்டத்தில். ஸோ அந்த காலகட்டத்திலே அவ்வளவு பணத்தை செலவு பண்ணி ஊபர் டிரைவர்ஸையும் உள்ள கொண்டு வந்தாங்க, அவங்க லாயல்ட்டியும் கொண்டு வந்தாங்க. ஸ்மார்ட் போன் வாங்கக்கூடிய சக்தி இல்லை என்று டிரைவர்ஸ்க்கு இருந்த ஒரு சூழ்நிலையை மாத்தி, நான் கொடுக்குற ஸ்மார்ட் போன் நீ சம்பாதிக்கிற பணத்துல கழிச்சுக்கிறேன்னு சொல்லி அதுலயும் ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி ஃபண்டிங்கை ஊபரே பார்த்துக்கிட்டு பாருங்க எப்படி ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணி ஸ்கேல் பில்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு ஊபர்னுடைய வேல்யூ என்ன தெரியுமா? $155 பில்லியன். ஒரு பில்லியன் டாலர் 8,000 கோடி ரூபாய். ஸோ 155 பில்லியன் டாலர்னா எவ்வளோ வேல்யூன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் கம்பெனியுடைய வேல்யூவேஷன் அளவுக்கு ஊபருக்கு வேல்யூ இருக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனியை பில்ட் பண்ண என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஸ்கேல் அப்படிங்கிறதே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணாதான் வரும் அப்படின்றது இது இன்னொரு உதாரணம். ஓகே, இந்தியாவில் ஒரு உதாரணம் இருந்தது. 98-99 அப்போதான் ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் லான்ச் பண்றாங்க. 500 ரூபாய்க்கு 2 ஃபோன் கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் தராங்க, இவங்க 2 ஃபோன் கொடுத்தாங்க. அது கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, குடும்பத்துல இருக்கிறவங்க 2 பேருக்கும் ஃபோன் இருந்தாக்கா 2 பேரும் ஃபோன் யூசேஜுக்குள்ள வந்துருவாங்கன்றதுதான். அன்னைக்கு அவங்க இந்த ஃபோனை கொடுத்த போது ஆக்சுவலா ரிலையன்ஸ் வந்து ஒரு காஸ்ட்டை இன்கர் பண்றாங்க. 500 ரூபாய் அந்த ஃபோனுடைய மதிப்பு இல்லை, ப்ராபப்ளி மச் மோர். அந்த மதிப்பை யூசேஜில் எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்டை ஒரு பிசினஸ்குள்ள கொண்டு வந்தா எப்படி ஸ்கேல் அப் பண்ண முடியுன்றதுக்கு ஊபர் மிகச்சிறந்த உதாரணம். ஆனா அதுக்கு முன்னாடியே ரிலையன்ஸ் இதை 1999ல பண்ணிருக்காங்கன்றது இன்னும் டபுள் வியப்பை நமக்கு கொடுக்கிறது. ஸோ ஸ்கேலிங் அப் அப்படிங்கிறதுக்கு பிக் டெசிஷன்ஸ் எடுக்கணும், பிக் லீப் எடுக்கணும், தைரியமா வந்து சில முடிவுகள் எடுக்கணும். அப்புறம் ஸ்கேல் அப் ஆன உடனே லாபம் கொழிக்கும். அதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ண தான் இந்த ஸ்டோரியை சொன்னேன். இந்த ஸ்டோரி எங்கேருந்து வந்ததுனாக்கா, ஸ்காட் கார்லிக்னு ஒருத்தர் ட்விட்டர்ல தன்னுடைய டைம் லைன்ல இதை எழுதியிருக்காரு ஒரு த்ரெட்டா. எனக்கு இந்த த்ரெட் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த த்ரெட் உபயோகமா இருந்தது. அதனால அந்த த்ரெட்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொன்னேன். இது உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னோவேட்டிவா யார் ஸ்கேல் அப் பண்றதுக்கு என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா எழுதணும். மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது போன்ற லேர்னிங்ஸ் தான் நமக்கு எந்த ஸ்டாக்கை வாங்கணுன்ற பதிலை கொடுக்கும். இது போன்ற ஏர்னிங்ஸ் தான் நமக்கு எப்படி ஒரு ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுக்கும். ஸோ இந்த லேர்னிங்ஸ் நமக்கு இன்றியமையாது. இந்த லேர்னிங்ஸை வளர்த்து கொண்டு இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.